கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவ நாமத்திற்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக, கர்த்தரை ஆராதிக்கும்படியாக ஆங்காங்கே சபைகளிலே, குடும்பங்களிலே, பொது இடங்களிலே, கூட்டங்களிலே கர்த்தரை ஆராதித்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்று விருப்பம் பெற்று தொடர்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட காணொலியை கொடுப்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மோசே யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அவர், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்பு நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அப்ப ஆண்டவருடைய ஆசை என்ன, விருப்பம் என்ன அப்படின்னா, என்னை ஆராதிக்க வேண்டும் என்பதுதான். இதுதான் ஒரு பெரிய திட்டமே. இந்த ஆராதனைக்கு சில முறைமைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா பலி செலுத்தி கர்த்தரை ஆராதிப்பார்கள், பலி செலுத்தி. அதுக்கப்புறம் அடுத்த காலகட்டம் இப்போ மோசேயோட கர்த்தர் பேசி கொண்டிருக்கார். என்ன பேசி கொண்டிருக்காருன்னா, இந்த ஜனங்களை ஆராதனை முறைமைக்குள்ளே கொண்டு வருவதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று ஒன்றை அங்கே உண்டாக்கி, அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே சில வழிமுறைகளை கர்த்தர் கொடுத்து ஆராதித்து, அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பெயர்த்து கொண்டு பெயர்த்து கொண்டு அப்படியே போக போக, அது எப்படி போகும் தெரியுமா? அந்த ஆசரிப்பு கூடாரம் பாருங்க, ஒரு இடத்துல பாளையம் இறங்கி இருப்பாங்க. பாளையம் இறங்கிற இடத்துல மகிமை தங்கி இருக்கும். அங்கே ஒவ்வொரு இடங்கள்ல எக்காலத்தை பிடித்து கொண்டு ஊதுவதற்கு சில நபர்களை கர்த்தர் அங்கே ஏற்படுத்தி இருந்தார். மோசே, ஆரோன், யோசுவா எல்லாரும் சேர்ந்து பாருங்க, இந்த பாளையத்தில் தங்கி இருக்கும் பொழுது, பாளையத்திலிருந்து நீங்க புறப்படும் பொழுது இந்த மேகம் அப்படி லேசா அசையும். அசைந்த உடனே ஒருவர் எக்கால சத்தம் ஊதுவான். ஊதுன உடனே அவங்க வந்து சரி கர்த்தர் நம்மளை பிரயாணத்துக்கு அழைக்கிறார்னு சொல்லி அவங்க கூடாரத்தை எல்லாம் பெயர்த்து கொண்டு எல்லாத்தையும் எடுக்கும் பொழுது எல்லாம் முடிவு வரைக்கும் அந்த மேகம் அப்படியே அசைந்து நிற்கும். அதுக்கப்புறம் அந்த மேகம் அப்படியே மெல்ல போகும். இஸ்ரவேல் ஜனங்கள் மெல்ல நடப்பார்கள். இப்படி நடந்து நடந்து கர்த்தர் அழகாக நடத்தினார்.
நல்ல கவனிங்க, எதற்காக இவ்வளவு காரியம் என்றால் கர்த்தரை ஆராதிப்பதற்காக. பாருங்க, ஏதேன்ல ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தனை என்ன தெரியுமா? நிபந்தனை சுயாதீனம். அங்க ரெண்டு இருக்குதுங்க. ஒண்ணு, இந்த கனியை புசிக்கினாலே சாகவே சாவான்னு சொன்னார். இன்னொன்று அது நிபந்தனை, இன்னொன்று சுயாதீனம். எல்லா விருட்சத்தின் கனியை நீங்கள் புசிக்கலாம், நடு விருட்சத்தின் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது. அவன் நிபந்தனைக்குட்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது, சுயாதீனமான ஒரு காரியம் இருக்கிறது. சுயாதீனத்தை கொடுத்து நிபந்தனைக்குள் நடத்துகிற கர்த்தர். என்ன வேணாலும் எடுத்துக்கிடுங்க, சாப்பிடுங்க, ஆனா என்னை ஆராதிக்க வேண்டும், அதான் நிபந்தனை. அந்த நிபந்தனைக்குட்பட்ட வாழ்க்கைக்கு நீங்க ஒப்பு கொடுப்பீர்களானால் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்துலலாம் ஒரு புலவன் வந்து ராஜாவை புகழுவான். புகழ்ந்து பாடும் பொழுது ராஜாவனுக்கு வெகுமதி கொடுத்து அனுப்புவான். நாம கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்குள்ளே கொண்டு வந்து நம்மளை அலங்கரித்து ஆசீர்வதிக்கிறார். எவ்வளவு ஒரு பெரிய மகிமையான ஒரு காரியம் பாருங்க. அதனால வழி நடத்தி கொண்டு போய் பிரமாணத்தை கொடுத்து பாதுகாத்து மேக சம்பவத்தை அக்னி சம்பவத்தை கொடுத்து சரியாக கானான் தேசத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இந்த உலக வாழ்க்கையில கர்த்தரை பாடுவதும் ஆராதிப்பதும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடுங்குவதும் தேவ சித்தத்தை செய்வதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரதான நோக்கம் என்பதை அறிந்து உணர்ந்து வாழ கற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காய் நன்றி. தொடர்ந்து கர்த்தர் நடத்துகிறார், ஆராதனைக்கு நேராய். கர்த்தர் நடத்துகிறார், ஆசீர்வாதத்துக்கு நேராய். கர்த்தர் நடத்துகிறார், நித்திய கிருபைக்கு நேராய், நித்திய பிரசனத்துக்கு நேராய் என்பதை உணர்ந்து அறிந்து வாழ தங்களை அர்ப்பணித்து நடக்க உதவி செய்வீராக. பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.